குதிரை சேனைகளாகிய ராணுவங்களின் தொகை 20 கோடியாக இருக்க கண்டேன் அப்படின்னு இருக்கு வெளிப்படுத்தல் 9:16. இந்த 20 கோடி பேர் கடைசி காலத்துல ஒரு யுத்தத்துல சேருவாங்கன்னா அந்த யுத்தம் எப்படி இருக்கும், அந்த இடம் எப்படிப்பட்டதா இருக்கும்? இப்போ அப்படிப்பட்ட ஆட்கள் கரெக்டா சேர்ந்து இருக்கிறாங்க. சைனால ஏறக்குறைய 130 கோடி பேர், இந்தியால ஏறக்குறைய 130 கோடி பேர். இப்ப நமக்கு 20 கோடி பேர் வேணும். சைனா ஒரு மிகப்பெரிய ராணுவ பலத்தை உருவாக்குது. எவ்வளவு பேரா தெரியுமா? 35 கோடி பேர் இருக்கிற ராணுவத்தை சைனா உருவாக்குது. அதான் இந்த வேத வல்லுநர்கள்லாம் சொல்லுவாங்க, ஈஸ்டர்ன் கிங்ஸ் இருக்கு. ஈஸ்டர்ன் கிங்னா ஒன்ன குறிக்கும். ஈஸ்டர்ன் கிங்ஸ் அதாவது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்கள் அப்படின்னு. அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள். அப்படின்னா சைனா கூட இன்னொரு நாடும் இருக்கணும். அப்ப 20 கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு ராணுவத்தை சில நாடுகள் சேர்ந்து செய்யணும்னா கண்டிப்பாக சைனாவும் இந்தியாவும் அதுல இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு மக்கள் தொகையும் இந்த அளவுக்கு வாலிபர்களையும் கொண்ட தேசங்கள் உலகத்துல கிடையாது. அப்ப 20 கோடி பேர் உள்ள ராணுவம் ஒண்ணு உருவாகணும்னா சைனாவும் இந்தியாவும் சேர்ந்து தான் போகணும். அதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், சைனாவும் இந்தியாவும் ஒரு காலத்துல சேர்ந்து போகும், சேர்ந்து இந்த யுத்தத்துக்கு போகும், அந்தி கிறிஸ்துவுக்கு ஆதரவாக போகும், இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக போகும். இந்த யுத்தம் கடைசி, நான் சொல்றது வருகைக்கு பிறகு 7 வருஷத்துக்கு பிறகு நடக்கிற ஒரு யுத்தம். இப்போ சைனாவை அடிப்படையாக கொண்ட கொரியாவிலிருந்து நடத்தப்படுகிற ஃபாலுங் கோங் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு மதம், அதை சார்ந்தவர் தான் வந்து லிங் ஹாங்சி அப்படிங்கிறவர். இந்த லிங் ஹாங்சி அப்படிங்கிறவர் வந்து ஃபாலுங் கோங்கிற ஒரு மதத்தை உருவாக்கி ஏறக்குறைய 10 கோடி பேர் இதுல மெம்பராக இருக்கிறாங்க. இந்த மதத்தினுடைய அடிப்படை கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். உலகத்தை பிடிக்க ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சிலர் வருவார்கள், அன்னைக்கு இந்த உலகத்தை காப்பாற்ற நான் வருவேன், அன்னைக்கு ஏன் கூட நீங்க இருக்கிறதுக்கு இன்னைக்கு சேருங்கன்னு சொல்லி இதுல 60 வயசுல இருந்து ஆரம்பிச்சு 6 வயசு பசங்க வரைக்கும் இதுல இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரியதான ஒரு மதம். இன்னும் சொல்ல போனா சைனால மிகப்பெரியதான ஒரு வரவேற்பை பெற்ற மதம். ஆனா கடைசியில கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இவங்களை பார்த்து பயந்துருச்சு. ஏன்னா சைனாவில வந்து மத ரீதியான காரியங்களுக்கு தடை இருக்குது. சரி, சைனாவிலே உருவானது தானே அப்படின்னு சொல்லி போக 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 கடைசியில கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துக்கு எதிரான கொள்கைகளுக்கு இவங்க போகும்போது வேற வழி இல்லாம இவங்களை தடை செய்ய இவங்க இப்ப கொரியா, இந்தியாவில கூட ஒரு பகுதியில இருக்கிறாங்கன்னு விக்கிபீடியா சொல்லுது. இவங்க கொரியா பகுதியில் தான் தலைமைப்பிடமாக இப்ப வச்சு செயல்படுறாங்க. ஏறக்குறைய 20 கோடி பேர். இவங்களுடைய வேலையை டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, இவங்களுடைய போதனைகளை கேட்பாங்க. இதான் இவங்களுக்கு கொடுக்கப்படுகிறதான டாஸ்க் அப்படிதான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. 20 கோடி பேர் வந்து சேர போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்துக்கான ஆயத்தம் இப்பவே ரெடியா இருக்குது. இந்தியாவுடைய ராணுவமோ சீன ராணுவமோ இப்படிப்பட்ட ஆட்கள் பூமியில இருக்கிற எல்லாரும் ஒன்றா சேருவாங்க. ஏன்னு சொன்னா அது ஒரு உலகத்தையே பாதிக்கிற யுத்தம். அதாவது முழு உலகத்தையும் பிடிக்க போற ஒரு வேற்றுக்கிரகாசி வரும்போது அவங்களுக்கு அகைன்ஸ்டா இவங்க சண்டை போட போறாங்க. அப்படி சண்டை போட போறதுக்கான 20 கோடி பேர் இப்பவே தயாராக இருக்கிறார்கள். வேதம் சொன்னபடி அர்மகெதான் யுத்தத்திற்கு எல்லாம் தயாராக இருக்கிறது. இந்த அர்மகெதான் யுத்தத்துல வரும்போது அதுல பாதிக்கப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி 14ஆம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் 12வது வசனத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதுல அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குது. அதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல இப்படி இல்லாம சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்படுவீங்க. சகரியாவின் புஸ்தகம் 14:12 சொல்லுது, எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணின எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, அவர்கள் காலூன்றி நிற்கையிலும் அவருடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலேயே கெட்டு போகும், அவர்கள் நாவு அவர்கள் வாயிலேயே அழுகி போகும். இத அந்த வசனத்தை எடுத்து ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒரு ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யக்கூடியதான ஒரு நண்பர் ஒருவர் அவருடைய வீட்டிலே அழைத்து, இந்த காரியத்தை பத்தி நீங்க பேசுனீங்களே, இது எதை பத்தினது தெரியுமா அப்படின்னு சொல்லி இவரோட எக்ஸ்பிளேஷன் சொல்லும் போது, நியூக்ளியர் ரேடியேஷன்ல பாதிக்கப்படுகிறவங்களுடைய எஃபெக்ட் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் ஆகும், ஸ்பாட்லயே சதை அழுகி போகும், கண் குழியிலேயே கெட்டு போகும். இது எல்லாமே ஒரு நியூக்ளியர் எஃபெக்ட் உள்ளதான காரியங்கள் தான். இது பைபிள்ல இருக்குது, இந்த வசனத்தை இத்தனை நாள் படிச்சிருக்கிறேன், ஆனா இதுக்கு பின்னாடி இப்படித்தான் இருக்குதுங்கிறத எனக்கு தெரியாம போச்சுன்னு சொல்லி அவர் ரொம்ப ஆச்சரியமாக சொன்னார். கவனிச்சு கொள்ளுங்க, இப்ப நாம நியூக்ளியர் நியூக்ளியர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா நியூக்ளியரோட எஃபெக்ட பத்தி 2600 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல இருக்கு. இப்போ லெபனான்ல வெடிச்ச அமோனியம் நைட்ரேட் அது நியூக்ளியர்ல ஏதோ ஓரளவுக்கு அப்படிதான் இருக்குமா, அதை விட அதிகமா அமோனியம் நைட்ரேட் வெடிக்கும் போது நியூக்ளியர் வெடிச்ச மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. இப்போ அதெல்லாம் இப்ப சொல்லுது, ஆனா 2600 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் இருக்கு. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், நம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், கர்த்தர் சொன்ன இந்த காரியங்கள் எல்லாமே சாதாரணமானவைகள் அல்ல. இனி நடக்க போற 1000 வருஷத்துக்கு அர்மகெதான் யுத்தத்துக்கு பிறகு அந்த அர்மகெதான் யுத்தத்துல நடக்கக்கூடியதான அழிவை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். சமீபத்துல இந்த ரேடியேஷன் பாதிக்கப்பட்ட அல்லது இதுல பாதிக்கப்பட்ட ஒரு சில ஆட்களுடைய வீடியோஸ அல்லது போட்டோஸ பார்க்கும்போது இப்படிதான் இருந்துச்சு. இதை பார்த்தபோது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர்கள் சதை அழுகி போகும். இதெல்லாம் இப்ப நடக்குது. இது எங்க நியூக்ளியர்ல பாதிக்கப்படும் போது, அட்டாமிக்ல பாதிக்கப்படும் போது, மின்னணுக்கள் இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்கும் போது நடக்குது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அர்மகெதான் யுத்தத்திற்கு இந்த முழு உலகம் ஆயத்தமாயிருக்கிறது. ஒரு பக்கம் ஒலிவமலை ஆயத்தமா இருக்கு, ஒரு பக்கம் ஐப்ராத் நதி ஆயத்தமா இருக்குது, ஒரு பக்கம் கிழக்கத்திய ராஜாக்கள் ஆயத்தமா இருக்கிறாங்க, ஒரு பக்கம் கடைசி காலத்துக்கான எல்லா மக்களும் ஆயத்தப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. வேதம் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாய் நம்முடைய காலத்துல நம் கண்களுக்கு முன்பாக ஆயத்தமாயிருக்கு. அப்போ இதெல்லாம் 7 வருஷம் கழிச்சு நடக்க போகுது.
அந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி தான் நாம வருகை எதிர்பார்க்கிறோம். சபை எடுத்துக்கொள்ளப்படும், ஒரு குறிப்பிட்ட பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அப்ப இந்த 7 வருஷம் கழிச்சு நடக்க போற ஒரு சம்பவத்துக்கே உலகம் இவ்வளவு ஆயத்தமா இருக்குதுன்னா, இதுல 2 காரியத்தை நம்ம செய்யணும். ஒன்று, அந்த 7 வருஷம் ரொம்ப சீக்கிரம் சமீபம்ன்றது நமக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா இத்தனை வருஷத்துல நடக்காதது இப்ப நடக்குது. இப்ப வேக வேகமாக ஏலியன் கதைகள் சொல்லப்படுது, எல்லா இடமும் ஏலியன் படங்கள் எடுக்கப்படுது, விஞ்ஞானிகள் ஏலியன்ஸ் பத்தி பேசுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க வர காலம் நெருங்கிருச்சுன்னு அர்த்தம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பிசாசு தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று பிசாசுக்கு தெரியுது கொஞ்ச காலம்னு. நமக்கு தெரியும் இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு. நாம சொல்றோம் இன்னும் காலம் செல்லும், அதெல்லாம் முடிவு இப்ப வராது, அது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், பயப்படாதீங்க, நடக்காது, அப்போ வராது, இப்ப வராது. வசனம் சொல்லுது பிசாசுக்கு இன்னும் கொஞ்ச காலம் இருக்குன்னு நினைக்கிறான். நாம அவனுக்கே கொஞ்ச காலம் இருக்குன்னு தெரியும் போது அவனை விட நமக்கு டைம் கம்மி. அப்ப நம்ம இன்னும் எவ்வளவு ஆயத்தப்படணும், நம்ம இன்னும் தேவனை சந்திக்க எவ்வளவு ரெடி ஆகணும், அதுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு எதை காட்டுது? ஆண்டவர் இன்னும் சீக்கிரம் அவர் வருவதற்கான காலம் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். ரெண்டாவது, முதல்ல நாம ஆயத்தமாகணும், அதான் முக்கியம். ஆயத்தம்னா என்ன? 7 காரியங்கள் செய்யணும். எப்போ நான் அதை சொல்லுவேன். அந்த 7 காரியங்களை சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய ரத்தத்தினால பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். நிறைய பேரு கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க, ஆனா ரட்சிப்பின் அனுபவம் இருக்கா? மனம் திரும்புதல் அனுபவம் இருக்குதா? பாவம் மன்னிக்கப்பட்ட ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்குதா அப்படின்னு கேட்டா, நாங்கெல்லாம் பிறந்ததுல இருந்தே கிறிஸ்டின் தானே, நாங்க என்ன ரட்சிக்க பண்ணுமா அப்படின்னு கேட்கறாங்க. பிறக்கும் போதே கிறிஸ்டினா பிறக்கல, நம்ம பிறக்கும் போதே பாவியா தான் பிறந்தோம். பிறக்கும் போது குழந்தை வந்து இந்த மதம் அந்த மதம்ங்கிறது அதுக்கப்புறம் நம்ம சூட்டுறது. ஆனா பிறக்கும் போதே அத்தனை பேரும் பாவியா தான் பிறந்தோம் பைபிள் சொல்லுது. பாவியா பிறந்த நம்மள வருகையில போகணும், பரலோகத்துக்கு போகணும்னா இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டே ஆகணும். நீங்க எந்த மதத்தில் பிறந்தவராக இருந்தாலும் இயேசுவின் ரத்தத்தால கழுவப்படுறது அவசியம். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் எடுக்கணும். ஒருவேளை நீங்களா ஞானசானம் எடுக்க ஆயத்தப்பட்டு இந்த லாக்டவுன் பீரியட்ல எடுக்க முடியாம இருந்தீங்கன்னா உங்க போதகரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதை எடுக்கிறதுக்கு சீக்கிரத்துல அதற்கான ஆயத்தத்தை அவங்க செய்வாங்க. ஒருவேளை இது வரைக்கும் ஞானசானத்துக்கு ஒப்பு கொடுக்காதவங்க ஞானசானத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஏன்னா ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது. தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுக்கணும். மூன்றாவது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கணும். எபேசியர் 4:30 சொல்லு. பரிசுத்த ஆவியானவருடைய காலம் தான் இது. அவர் சபை நடத்துகிற காலம். சபைக்கு போதிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர்தான் மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரை. ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக.
பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நாலாவது, வேறுபாடுள்ள வாழ்க்கை. மிக முக்கியமானது வேறுபாடுள்ள வாழ்க்கை. அதாவது உங்களுக்கும் உலகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் உலகத்துக்கும் இருந்துப்பேன், இந்த பக்கமும் இருந்துப்பேன், பரலோகத்துக்கும் போயிருவேன் அப்படின்னா உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீங்க. வசனம் தெளிவா சொல்லுது, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்க, பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்க. ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்க முடியாது. அதுவும் கடைசி காலம் வந்துருச்சு. இந்த அடையாளங்களாம் நமக்கு தெளிவா ஒண்ணு சொல்லுது, இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. ரொம்ப சீக்கிரத்துல கர்த்தருக்கு சித்தமானால் நமக்கு தெரியாது, அவர் வரும் நாளாகிலும் நாளைக்கு ஆகிலும் பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவரும் அறியார். அதான் சொல்றேன், கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய ஜெனரேஷனும் அவருடைய வருகையை பார்க்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆயத்தப்படுங்க. உலகத்தை வெறுத்து சிலுவையை சுமக்க தொடங்குங்க. எவ்வளவோ பணம் காசு வச்சிருந்தவங்களால இந்த லாக்டவுன்ல என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எப்பேற்பட்ட கோடீஸ்வரங்க என்ன ஆனாங்கன்னு தெரியும். ஆனா உங்களை நீங்க கர்த்தர் கிருபையா காப்பாத்தி இருக்கிறார். தயவு செய்து ஆயத்தப்படுங்க. அஞ்சாவது, சுவிசேஷம் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கணும். ஒவ்வொரு நாளும் சொல்லணும். இயேசு வராருன்றதை சொல்லணும். இயேசு உனக்காக மரிச்சாருன்னு சொல்லணும். ஏன்? அது உங்கள் மேல் விழுந்த கடமை. யார் இப்போ ஆன்லைன்ல தான் இருக்கு, உங்க நேரா போய் சொல்ல முடியாத சுச்சுவேஷன். இது ஒரு நல்ல வாய்ப்பு. டெய்லி சுவிசேஷம் சொல்லுங்க. யாராவது ஒருத்தருக்கு அனுப்புங்க, ஆண்டவரை பத்தி சொல்லுங்க. அதை ஏற்றுக்கொண்டால் கர்த்தர் உங்கள் கருத்திலே வைத்துக் கொள்வார். ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். இப்போ ஒரு பயம் இருக்கு, லாக்டவுன்ல எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. ஐயோ அப்படி நடக்குதே, இப்படி நடக்குதே, இயேசு வரப்போறாராம. ஆமா, எல்லாம் உண்மைதான். ஆனா இந்த லாக்டவுன் கொஞ்சம் ஓபன் ஆன உடனே, இப்பவே சின்ன சின்ன சர்ச்சஸ் எல்லாம் திறக்க சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஓபன் ஆன உடனே சுத்தமா அந்த பயம் போயிடும். ஏன்னா அந்த 2012 அப்படிதான் இருந்துச்சு. உலகம் அழிய போது அழிய போதுன்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்துச்சு. உடனே பைபிள்ல இருக்குதாமே, அந்த 21ஆம் தேதி டிசம்பர் மாசம் வரைக்கும் அவங்கள பார்க்கணுமே, பயங்கரமான ஆயத்தம். ஆனா அது முடிஞ்சிச்சு, 22ஆம் தேதியில நிர்விசானம். அந்த மாதிரி நிலைமைக்கு சபை போகக்கூடாது.